செப்டம்பர் பதினைந்து வருகிற அண்ணா பிறந்தநாள் அன்று இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட நீண்ட அரசியல் சிறைவாசிகளை முன் விடுதலை செய்ய கோரி நடைபெற்று வரும் ஒரு ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்று வரும் ஒரு அரங்க கூட்டத்தை அரங்க கூட்டத்தில் பேசுவதில் மிக பெருமை அடைகிறேன். ஒரு சிறு சம்பவத்தோடு நான் இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு கோவை வெடிகுண்டு சம்பவம் நடந்த ஒரு சில தினங்களுக்கு பிறகு ஒரு காலை பொழுது, காலை சுபுவு தொழுது விட்டு ஒரு பள்ளிவாசலிலிருந்து சில இஸ்லாமிய இளைஞர்கள் வெளியேறுகிறார்கள். காவல்துறை வாகனம் அங்கே நிற்கிறது. ஒவ்வொருவரையும் விசாரிக்கிறார்கள். ஒரு இளைஞன் முதலில் செல்கிறார். காவல்துறை வழிமறிக்கிறது. அவரிடம் அவர் வழிமறிக்கும் முன்பே அவர் சற்று சுதாரித்து தன்னுடைய தொப்பியை கழட்டி தன்னுடைய கைப்பை கைப்பையில் வைத்துக் கொள்கிறார். அவர் தாடி வைத்திருக்கவில்லை. அவரிடம் கேட்கப்படுகிறது, உன் பெயர் என்ன என்று. அவர் நிலைமையை சற்று உணர்ந்தவாறு ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு பெயரை சொல்கிறார். அவரை காவல்துறை விட்டுவிடுகிறது. அடுத்து ஒரு இளைஞர் வருகிறார். அவர் தொப்பி அணிந்திருக்கிறார், தாடி வைத்திருக்கிறார். அவரிடம் அதே கேள்வியை கேட்கிறார்கள். அவர் என் பெயர் தாவூத் என்கிறார். அவர்தான். அவர் வண்டியை ஏற்றுகிறார்கள். பல வருடங்கள் ஒரு ஒரு எந்த விதமான குற்றச்சாட்டுகளோ, எந்த விதமான ஆதாரங்களோ, எந்த விதமான சாட்சியங்களோ ஏதுமின்றி வெறும் அவர் பெயர், ஒரு இஸ்லாமிய பெயரை உச்சரித்ததால் மட்டுமே அவர் காவல்துறை வாகனத்தில் ஏற்றப்பட்டு பல ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தவர். அவர் வேறு யாரும் இல்லை, என்னுடைய நெருங்கிய உறவினர் தான். தற்பொழுது கோவில் சாதாரணமாக ஒரு பனியன் கடை வைத்திருந்தவர். அவர் தற்போது சென்னையில் தான் இருக்கிறார். சென்னை போரூரில் தான் இருக்கிறார். அவரிடம் இது குறித்து அவருடைய அனுபவங்களை திரட்டி இந்த கூட்டத்தில் பேசுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நினைத்து அவரை பலமுறை தொடர்பு கொண்டேன். ஆனால் அவர் ஏதோ ஒரு காரணம் சொல்லி தட்டி கழித்தவாறே இருந்தார். அவர் மனைவிடமும் பேசினேன். அவர் பேசுவார் என்று சொன்னார்கள். ஆனால் கடைசி வரை அவர் அதை பற்றி சொல்லவே இல்லை. மறைமுகமாக அதை நிராகரிப்பது போன்றே எனக்கு தோன்றியது. பிறகு பிறகுதான் அது புரிந்தது, அது அது ஒரு வித அச்ச உணர்வு தான் என்று. அந்த சம்பவம் நடந்து பல ஆண்டுகள் கழித்தும் கூட அதை பற்றி பேசுவதற்கோ அதை நினைவு கூறுவதற்கோ ஏ இயலாத ஒரு மனநிலையில் தான் அவர் இருக்கிறார். இது ஏன் இதை சொல்ல வரை விழைகிறேன் என்றால், அரசுகள் எப்படிப்பட்ட ஒரு அச்ச உணர்வை, ஒரு பாதுகாப்பின்மையை சிறுபான்மைகள் மத்தியிலே உருவாக்கி இருக்கிறது என்பதற்காக இதை சொல்கிறேன். இந்த ஒரு விதமான அவதூறு அரசியல், இஸ்லாமியர்கள் என்ற தீவிரவாதிகள் என்ற ஒரு அவதூறு அரசியல் எப்படி ஆரம்பமானது, வரலாற்றை கொஞ்சம் திருப்பி பார்க்க விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அமெரிக்கா தொடங்கி வைத்த அந்த ரேஷியல் ப்ரொஃபைலிங் என்று அழைக்கக்கூடிய இஸ்லாமிய எதிர்ப்பு பிரச்சாரம் இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஆர்எஸ்எஸ் மற்றும் அதன் சங்க பரிவார அமைப்புகள் அந்த இஸ்லாமிய எதிர்ப்பு பிரச்சாரத்தை மிக வெளிப்படையாகவும் மதச்சார்பற்ற கையுறைகளை மாட்டிக்கொண்ட காங்கிரஸ் அரசு மறைமுகமாகவும் அப்படியே அதை இந்திய சூழலில் உள்வாங்கிக் கொண்டன. இந்த அவதூறு அரசியல் ஒரு சித்தாந்தமாக பேணப்பட்டது. இந்த சித்தாந்தத்தின் பின்னணியில் உருவாக்கப்பட்ட ஒரு கருத்தியல் ராபர்ட் முர்டோச் வசம் உள்ள மற்ற உலக ஊடகங்களும் அமெரிக்க பிரச்சார ஊடகங்களும் மேற்குல மூ மேற்குலக மூளைகளை சலவை செய்ய தொடங்கிய ஒரு காலகட்டம். இங்கே பெரு ஊடகங்கள் முதற்கொண்டு தினமலர் வரை அந்த விஷம பிரச்சாரத்தை அப்படியே அடிப்பசகாமல் செய்ய தொடங்கிய தொடங்கின. அதே காலகட்டத்தில் இந்த ஆர்எஸ்எஸும் சங்க பரிவார அமைப்புகளும் இந்தியர்கள் மனதில் ஒரு இந்து அபிமான உணர்வையும் இஸ்லாமியர்கள் மீதான ஒரு வெறுப்பையும் பல்வேறு தளங்களில் விதைத்து அதில் ஒரு அரசியல் அறுவடை செய்த அரசியல் ஆதாயம் தீட்டத் தொடங்கியிருந்த ஒரு காலகட்டம். ஸோ ஊடகங்களின் பிரச்சாரம் ஒருபுறம், இது ஒருபுறம் இருக்க, இந்திய மொழிகளில் வெளிவரும் எல்லா திரைப்படங்களிலும் இது மிக முக்கியமான ஒன்று. அது இந்திய மொழிகளில் வெளிவரும் எல்லா முக்கியமான படங்களிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுதல் என்பது சாதாரணமாக ஒரு இஸ்லாமியரை காட்டும்போது எப்படி காட்டுவார்கள் என்றால் அவரை ஒரு ஸ்டண்டார்ட்டில் வைத்து தான் இஸ்லாமியர்களை காட்டுவார்கள். இவர் ஒரு இஸ்லாமியர் என்றால் அவர் ஒரு ஸ்டண்டார்ட்டாக தான் நிச்சயமாக ஸ்டண்ட் செய்யும் ஒரு ஒரு முரட்டுத்தனமான ஒரு தோற்றத்திலாம் இருப்பார். ஒரு ஜிப்பா அணிந்திருப்பார், ஒரு நகைகள் போட்டிருக்கும் போது ஒரு ஆட்களை தான் காட்டுவார்கள். அவர் ஒன்று அதில் கடத்தல்காரராக இருப்பார், அதில் வேறொரு வில்லனாக இருப்பார், அல்லது தீவிரவாதியாக இருப்பார். அர்ஜுன் படம், அர்ஜுன் விஜயகாந்த் படங்கள் எல்லா படங்களிலும் நீங்கள் பார்த்து சாதாரணமாக பாகிஸ்தானிய தீவிரவாதிகள், இவர்கள் பிடிக்காத பாகிஸ்தானிய தீவிரவாதிகளே கிடையாது என்பது சொல்லும் அளவுக்கு அத்தனை பாகிஸ்தான் தீவிரவாதிகளை நாம் தமிழ் திரைப்படங்களில் பார்த்தோம். இது எல்லா மொழிகளும் நடந்த ஒன்று. இன்னும் கொஞ்சம் மிக தெளிவாக காட்டும் நோக்கத்தோடைய மணிரத்னம் படங்கள், அதாவது ரோஜா, காஷ்மீர், அந்த ரோஜா திரைப்படத்தில் வந்த காஷ்மீர் தீவிரவாதம், இது மாதிரி படங்களும் வந்த காலகட்டத்தில் இந்திய இது எப்படி இயங்குகிறது, இந்த இஸ்லாமிய வன்முறை பிம்ப உருவாக்க பின்னணி எப்படி இயங்குகிறது என்று நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தால் இந்திய உளவுத்துறையும் இந்திய அரசுகளும் இன்னும் சொல்லப்போனால் இந்திய பெரு முதலாளிகளும் R S S, B J R S S, B J P, Vishwa Hindu Parishad, இன்னும் சில அமைப்பின் தலைவர்களும் எல்லாருமே இந்த இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு மூல நிதி, ஒரு கூட்டு நிதி இப்படியான இயக்குநர்களுக்கு கைமாறப்பட்டது. கைமாற்றம் செய்யப்பட்டு தான் இப்படியான ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டது. இவர்களுக்கு ஆக இந்த சினிமா, அரசு ஊடகங்கள் எல்லாம் செய்த அந்த விஷம பிரச்சாரம் தான் சாதாரணமாக எந்த இஸ்லாமியரை பார்த்தாலும் கறிக்கடை வைத்திருப்பவர், ஜவுளி கடை வைத்திருப்பவர், பர்மா பஜாரில் சீடி விற்பவர், யாரை பார்த்தாலும் ஒரு தீவிரவாதம் தீவிரவாதிகள் என்ற நோக்கத்தோடு பார்க்கும் குழந்தையை கூட ஒரு இஸ்லாமியர்களை ஒரு தீவிரவாத தீவிரவாத கண்ணோட்டத்தோடு பார்க்கும் ஒரு மனநிலை அங்கே தான் உருவாகிறது. இது ஒரு புறம் இருக்குது. இன்னும் எங்கு வெடிகுண்டு வெடித்தாலும் வழக்கமான நடைமுறை தான். ஒரு வெடிகுண்டு ஒரு இடத்துல வெடித்தாலே ஒரு இருபது இருபத்தஞ்சு இளைஞர்களை கைது செய்து அவர்களை ஒரு இடத்துல உட்கார வைத்து காட்டுவது. இதில் இரட்டை ஆதாயம். ஒன்று, எப்படி நாங்கள் இஸ்லாமியர்களை இப்படி இப்படி ஒரு சம்பவம் நடந்தாலே இது இஸ்லாமியர்கள் தான் செய்திருப்பார்கள் என்று ஒரு அங்கு ஒரு ஒரு அரசியலை நிறுவுவது, அல்லது குற்றவாளிகளை நொடிப்பொழுதில் க பிடித்து விட்டோம் என்று மக்களுக்கு ஒரு விதமான நம்பிக்கை உணர்வை ஏற்படுத்தும் முகாந்திரமாக நடந்து கொள்வது. இதை எதிர்த்து நீங்கள் கட்டுரைகள் எழுதினாலோ, இதை எதிர்த்து போராட்டங்கள் நடத்தினாலோ உங்களை வந்து நீங்கள் நீங்களும் தீவிரவாதிகள் என்று எழுத இங்கு ஒரு இந்துத்துவ கைகூலிகள் ஒரு ஒரு கூட்டம் தயாராக எப்பொழுதுமே இருக்கும். நாந்தேடு, தானே, அஜ்மீர், மெக்கா மஸ்ஜித் இப்படி பல இடங்களில் குண்டுகள் வெடித்தன. இது இந்த சம்பவங்களுக்கும் இதே நடைமுறை தான் பின்பற்றப்பட்டது. பல இஸ்லாமிய இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஹைதராபாத்திலும் நிறைய மெக்கா மஸ்ஜித் குண்டுவெடிப்பிலும் தொண்ணூற்றி ஏழு இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டு பிறகு விடுதலை செய்யப்பட்டார்கள். இப்படி பலரது அனுபவங்கள் இருக்கின்றன. எந்த குற்றமின்றி தண்டனையை அனுபவித்து பல ஆண்டுகள் மனைவியையும் குழந்தைகளையும் சுற்றத்தாரையும் நிற்கதியில் நிற்க விட்டுவிட்டு நீண்ட காலம் எந்த பிணையும் இல்லாமல் பரோல் இல்லாமல் சிறைவாசம் அனுபவித்து வந்த இளைஞர்கள் இந்த சமூக அமைப்பின் மீது, இந்த சமூக அமைப்பின் பால் அவர்களுக்கு எப்படியான கோபம் இருந்திருக்கும்? இவர்கள் யாரும் இஸ்லாத்தின்பால் மிகுந்த ஆழ்ந்த பிடிப்போ அல்லது மார்க்கங்கள் கற்றவரோ அல்லது மதரசாக்கள் முறையாக முறையாக குரான் பயின்றவர்களோ அல்லது இந்துத்துவத்தின் மீது துவேஷம் கொண்டவர்களோ கிடையாது. அவர்கள் சாமானிய மக்கள். அவர்கள் மிக பெரும் கல்வி கற்றவர்கள் அல்ல. அவர்கள் மேலாள் சென்று கல்வி கற்றவர்கள் அல்ல. நடுத்தர வர்க்கத்தினர் கூட இல்லை. ஒரு ஒரு வழக்கை ஒரு வழக்கை சந்திக்க வேண்டுமானால் அவர்களுக்கான குறைந்தபட்ச பலம் கூட அவர்களுக்கு கிடையாது. அந்த வழக்கை சந்திக்கும் திராணி இல்லாத சாதாரண ஏழை மக்களும் தலித்துகளும் தான் இன்னும் சிறையில் இருக்கிறார்கள். இவர்களுடைய நெஞ்சில் அந்த வஞ்சினத்தை ஏற்றுவதற்கு உங்களுக்கு ஐஎஸ்ஐ தேவையில்லை, அது உண்மையும் இல்லை. இந்த அரசுகளும் நீதித்துறையும் இந்த மற்ற பெரும்பான்மை இந்துத்துவ சமூக சமூகமும் இவை எல்லாமும் சேர்ந்துதான் ஒரு விதமான ஒட்டுமொத்த இந்துத்துவ இந்த மனோநிலை உருவாக்குகின்றன. இந்த இந்துத்துவ மனோநிலை தான் நீதித்துறையின் பெரும்பான்மையான செயல்பாடுகளாக பிரதிபலிக்கின்றன. அரசியலுக்கு கடுகளவும் தொடர்பில்லாத இஸ்லாமிய இளைஞர்கள் கைது செய்யப்படும் போது அவர்களுக்கான வாழ்க்கை முறை, அவர்களுடைய வாழ்வு எப்படி இருக்கும்? அவர்கள் அவர்களுடைய நிகழ்காலமே திருடப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அவர்களுடைய எதிர்காலம் பற்றி யோசிக்கவே முடியாது. வெளியே வரும்போது அவர்களுக்கு கல்வி இல்லை, வீடு வாடகைக்கு கிடைக்காது, அவர்களுக்கு சமூகத்தில் எந்த விதமான மதிப்பும் இருக்காது. நேற்று மாநாட்டில் கூட தோழர் ஆயிஷா இங்கே வந்திருக்கிறார். அவர் பேசும்பொழுது அவர் அவர் ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் கூட இஸ்லாமியர்கள் கூட அவருக்கு வீடு தர முன்வரவில்லை. அவர் கணவரும் எந்த விதமான இதுவரை யாரிடமும் வேலை செய்ய முடியவில்லை. அப்படியான ஒரு சமூக அமைப்பில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஷாருக் கான் அமெரிக்கா சென்றார், அப்துல் கலாம் அமெரிக்கா சென்றார். அவருக்கு சோதனைகள் நடைபெற்றன. அது உடனே இங்குள்ள பெரும் ஊடகங்கள் கொந்தளித்தன, எப்படி அமெரிக்கா அப்படி நடந்து கொள்ளலாம்? வெளியுறவுத்துறையிலிருந்து செய்திகள் பறக்கின்றன, வெளியுறவுத்துறையிலிருந்து கட்டளை பிறக்கின்றன, அமெரிக்கா மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒரு இஸ்லாமிய பெயர் கொண்ட ஒரு ஒரு மிகப்பெரிய பர்சனாலிட்டி இவர்கள் இவர்களுக்கு அமெரிக்கா அமெரிக்காவை மன்னிப்பு கேட்கும் இந்த ஒரு சமுதாயம் இஸ்லாமிய பெயர் கொண்ட இந்தியர்களை, அப்பாவி இந்தியர்களை எப்படி நடத்துகிறது? அவர்களுக்கு எந்த விதத்தில் நீதிகள் வழங்கப்படுகின்றன? பாரபட்சம் குறித்து உமர் கயான் பேசினார். இந்த இஸ்லாமிய பெயர்களை தாங்கிக் கொண்டதை தாங்கிக் கொண்டிருந்ததை தவிர அவர்கள் எந்த ஒரு தவறுகளும் செய்யாத ஒரு சமூக அமைப்பில் வரும் மக்களிடம் இந்த அரசு மன்னிப்பு கேட்குமா? இவர்கள் பதினான்கு ஆண்டுகள் சிறையில் கழிந்துவிட்டு அவர்களுடைய வாழ்வை தொலைத்து விட்டு வரும் இந்த அரசுகள், இந்த நிரபராதிகளிடம் இந்த அரசு மன்னிப்பு கேட்டால் என்ன நடக்கும்? மன்னிப்பு கேட்பதால் என்ன நடக்கப் போகிறது? இனிமேலும் மன்னிப்பு கேட்டு அவர்களை அவர்களுடைய வாழ்வை தொலைத்துவிட்டு நிற்கும் இந்த மக்களுக்கு குறைந்தபட்ச நீதியாக வருகிற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்தநாள் அன்று ஒவ்வொரு வருடமும் நீண்ட சிறைவாசிகள் முன் விடுதலை செய்யப்படுகிறார்கள். கடந்த வருடமும் அதே மாதிரி விடுதலை செய்யப்பட்டது. ஆனால் அதில் ஒரு இஸ்லாமிய பெயர் கூட கிடையாது. இன்னும் அந்த வழக்கை சந்திப்பதற்கு திராணியற்ற தலித்துகளோ, இன்னும் நீண்ட அற அதாவது தமிழ் தேசியத்திற்காக போராடும் பெரும்பான்மை மக்கள் பலரது பெயர்கள் பரிசீலிக்கப்படவே இல்லை. அது போன்ற ஒரு அவலம் நிகழாமல் இந்த வருடமாவது இந்த அரசுகள் கொஞ்சம் முன்வந்து மீதி இருக்கும் நீதித்துறையின் தங்களுடைய மிச்சம் இருக்கும் அந்த நீதத்தை காட்டுமாறு ஒரு ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இந்த அரங்க கூட்டம் நடைபெறுகிறது.
அதில் பேச வாய்ப்பளித்தமைக்கு சேவ் தமிழ் சார்பாக நன்றிகள்.